விழுவது போல் கொஞ்சம் விழுவேன் எனது எதிரிகள் சுகம் காண.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம DC versus CSK match review தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நல்ல மேட்ச்சு. ஹலோ சார், சார் ஏன் சார் தூங்குறீங்க?
அது நைட்டு ஃபுல்லாக எம்எஸ்டியோடைய ஷார்ட்ஸும் அதனுடைய ஹைலைட்ஸும் பார்த்துட்டே இருந்தேன். அதனால் தூக்கம் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஏதோ மேட்ச் தோத்துட்டீங்களேப்பா, எப்படிப்பா?
அது மேட்ச்சு நாங்கள் தோக்குறது எங்களுக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. நாங்கள் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் தாண்டி தானே நாங்கள் மேட்ச்லாம் வந்து ஜெயிப்போம்.
ம்.
அடுத்து செமிஃபைனல் போவோம், ஃபைனல் போவோம். சரி, நீங்கள் மேட்டருக்கு வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
ஆ.
என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்கள்.
எப்படியுமே இன்னும் ரெண்டு மேட்ச் தொடர்ந்து நீங்கள் தான் தோக்க போகிறீங்க, கவலைப்படாதீங்க.
ம், அப்படியா?
ஹோம் கிரவுண்டில் தான் உங்களுக்கு பவரு.
ஆ,
அதை விட்டா உங்களுக்கு எங்கே பவர் இருக்குது சொல்லுங்கள்.
ஹோம் கிரவுண்டில் தான் பவருங்கிறீங்களா? நாங்கள் போன தடவை ஃபைனல் எங்கே ஜெயித்தோம்?
ஹோம் கிரவுண்டில் இல்லை, அகமதாபாத்தில்.
ஹோம் கிரவுண்டில். ஆ,
அதுவும் அந்த இந்த ரெயின்னால தானே ஜெயிச்சிங்க.
மழை வேறு பெஞ்சுதாங்க.
மழை பெஞ்சு தான் நான் 16 ஓவருக்கு இவ்வளோ ரன் தான் அடிச்சிங்க.
ஏன் 20 ஓவர் நாங்கள் விளையாட வேண்டியது, அது சின்னதாக ஒரு இன்ட்ரப்ஷன் வந்துடுச்சு. அதுக்கு போய் ஏங்க நம்பி கட்டுற கதையெல்லாம் விடாத.
ஏ Suppose S.
Champions is always champion. Friends, நேற்று நைட்டு பார்த்துருப்பீங்க, தலை தோனியால் முடியும், அடிக்க முடியாமல் கிடையாது. ஆனால் அவர் வந்து வெயிட் பண்ணி வரவங்க எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுத்து டீம் ஷேப் பண்ணிட்டு இருக்காரு. இவங்கெல்லாம் என்ன பேசிட்டு இருந்தாங்க நேற்று நான் சொல்லட்டுமா? தோனி போயிட்டா போதும்பா, அந்த டீமில் வந்து அவ்வளோதான், காலி காலின்ட்டு இருக்காங்க.
ம் ஆமாம்.
இப்போ தோனி விளையாடலனாலும் நாங்கள் ஜெயிச்சுட்டு இருக்கோம் இத்தனை இதாக மேட்சாக. அதை நீங்கள் பார்க்கணும் ஃபஸ்ட்டு.
எப்போ தோனி விளையாடாம அவன் கேப்டன்சி தானே.
அவனா அந்த ஏகவசனம் கூடாது. அவர் இவர் யாராக இருந்தாலும் சரி, ஆனால் எஸ்பெஷலி எம்எஸ்டிக்கு வந்து அவர்னு தான் நீங்கள் பேசணும். சொல்லுங்கள் மேலே.
அவரு கூட அவரு போய் கேப்டன்சியில் அங்கே வெளில உட்காந்து பண்ணிட்டு தான் இருக்காரு.
ஆமாம்
அங்கே ட்ரெஸ்ஸிங் ரூம்லலாம் உட்காந்து பண்ணி தான் இருக்காரு. ஏப்பா நீ போப்பா, இப்படியே அடுப்பா அப்படியே அடுப்பான்றாரு.
ஆமாம், ரிட்டையர்ட் ஆனாலும் அதை தான் பண்ணுவோம். அப்புறம் எப்படி msd போயிட்டா csk இருக்காது நீங்கள் சொல்கிறீங்க?
ஆ ஆமாம், கன்ஃபார்ம்.
எங்களுக்கு இருப்பார் msd வந்து கிரவுண்டில் இருக்கணும். மேலே கேலரியில் உட்காந்துருந்தா கூட எங்களுக்கு போதும். நாங்கள் அடித்து துவம்சம் பண்ணிடுவோம். எப்படி ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு msd அங்கே ஸ்பாட்டில் இருந்தால் போதும், அந்த ஸ்பார்க்கு தானாக கிடைக்கும்.
பாருங்கப்பா.
சரி, நேற்று மேட்ச்சில் சொல்லுங்கள். ரிஷப் பண்ட் நல்லா விளையாண்டாரு, கடைசியாக சூப்பராக விளையாண்டாரு.
ம்
அவருக்கு வாழ்த்துக்கள். மீண்டும் வந்து நல்லா விளையாண்டுருக்கு. அது இந்திய கிரிக்கெட்டுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு அன்ஆர்த்தடாக்ஸ் பிளேயர், எந்த சூழ்நிலையிலும் மாற்றக்கூடிய பிளேயர் அவர் வரது. அவரும் தோனியோட சிஷ்யன் தான், தெரியுமில்ல?
ம்
ஹர்திக் பாண்டியாவை கொஞ்ச நாளாக சொல்லிட்டு இருந்தோம். இப்போ அவர் கொஞ்சம் சேட்டை அதிகம் பண்ணுறதுனால ஹர்திக் பாண்டியாவை சொல்கிறது இல்லை நாங்கள்.
ஷோ.
இருக்கட்டும், எல்லாருமே நம்ம எம்எஸ்டியோடைய வளர்ப்புகள் தானே. இந்த ரோஹித் சர்மாவுக்கே நாங்கள் வந்து ஓப்பனிங் ஸ்லாட் நாங்கள் தானே ஒதுக்கி கொடுத்து அவரெல்லாம் டெவலப் பண்ணிட்டோம்.
அப்புறம் அப்புறம் ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா,
ம்
மும்பையிலேருந்து ஒரு ரைட் ஆர்ம் பவுலர் இல்லைன்னா ஒரு ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் ரெண்டு பேர் கேப்டன்சி எதிர்பார்க்குறவங்க ஆர்சிபி இல்லைன்னா சிஎஸ்கேக்கு வராங்க அடுத்த வருஷம்.
ம் ம் எப்போ? அடுத்த சீசன். ஆமாம், நானும் கேள்விப்பட்டேன். அது வந்து ஆல்மோஸ்ட் ஆமாம், ஒரு 90% அது உண்மைதான்.
கன்ஃபார்ம்
அது வந்து ரெண்டு அந்த பேட்ஸ்மேனும் பவுலர் யாராக இருக்குன்னு சொல்லிடுங்க.
ரோஹித் சர்மா ஆர் பூமரா ரெண்டு பேர்ல யாராவது
பூம்ரா. இப்போ ரோஹித் சர்மா வந்து கேப்டன்ஷிப்பு பெங்களூர் போகலாம், அல்லது இங்கே வரலாம், சிஎஸ்கேக்கு வரலாம், அல்லது பும்ரா சிஎஸ்கேக்கு வரலாம், அங்கே போகலாம். ஆக மொத்தம் யாராவது ரெண்டு பேர்த்தில் ஒருத்தராவது கண்டிப்பாக மும்பை இந்தியன்ஸ் விட்டு வெளியே வராங்க, விருப்பத்தோடு வெளியே வராங்க, கேப்டன்ஷிப் எதிர்பார்த்து வெளியே வராங்க. அது கண்டிப்பாக நடக்கும். இது வந்து ஓரளவுக்கு எல்லா அனலைசிஸ்லாம் பார்த்துட்டு மற்றவங்களாம் பேசுனதெல்லாம் கேட்டு சொல்கிறோம். இதில் எந்த மாற்றமும் வராது.
இல்லை, மேக்ஸிமம் சான்சஸ் வந்துட்டு சிஎஸ்கேக்கு போகிறது தான் சான்ஸ் இருக்குது.
நீங்கள் எது வேணால்
ஏன்னா ஃபாஃப் டு பிளஸஸ் நல்லா தான் பேட்டிங் பண்ணுறாரு, கேப்டன்சியும் பண்ணுறாரு.
ம் ம் ம்
அவருக்கு தர அவரை விட்டுட்டு இதுங்க பண்ணுறது கஷ்டம்தான். அப்புறம் கேப்டன் கெய்க்வாடை மாற்றிட்டு கூட பூமரா இல்லைன்னா ரோஹித்தை போடுவாங்க. ரோஹித் தான் போக சான்ஸ் இருக்குது மேக்ஸிமம்.
ரோஹித் வருவாரா? நான் ரோஹித் சர்மா சிஎஸ்கே கேப்டன்ஷிப்னா எப்படி இருக்கும் எங்களுக்கு? அடா டா டா டா. இப்போல்லாம் ரோஹித் சர்மா எல்லாத்துக்கும் பிடிக்க ஆரம்பிச்சு இல்லைங்க. இந்த WWFல அடி வாங்கிட்டே இருக்கிறவங்க மேலே தான் வந்து பரிதாபம் வரும், எப்படா திருப்பி அடிப்பான். அந்த மாதிரி ரோஹித் சர்மா வேர்ல்டு கப் ஃபைனலில் தோத்தாரு. அப்புறம் இங்கே வந்து வேர்ல்டு கப் இதில் இந்த மும்பை இந்தியன்ஸில் வந்து தேவையில்லாத பணத்தை வச்சுட்டு விளையாண்டு பாண்டியா கூப்பிட்டு வந்து போட்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஜெயிச்சு கொடுத்தாரு சின்ன பசங்களை வச்சுக்கிட்டு.
டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பை தோத்தாரு.
விராட் கோலியெல்லாம் போயிட்டாரு.
ஐயா 2023ல சாம்பியன்ஷிப்பு தோத்துட்டாரு.
ஆ ம் அது அங்கே போனோம், அது விடுங்க, அதெல்லாம் பழைய காலம். இப்போ நான் ரீசெண்ட் டைமில் ரோஹித் சர்மாவுடைய ஃபேன் ஆகிட்டேன். அது எல்லாத்துக்கும் நான் சொல்கிறேன். அதுக்காக மும்பை இந்தியன்ஸ் ஃபேன் என்ன நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. Always enemy, always enemy.
Mumbai fans யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு மேட்ச்ல பாருங்க, ஹர்திக் பாண்டியா ஓவரில் 6 பால் 6 சிக்ஸ்.
ம்
ஹர்திக் பாண்டியா ஓவரில் யாரோ அடிப்பார் பாருங்க. சஞ்சு சாம்சன் யாரோ அடிப்பார் பாருங்க.
அடி. சரி, நீங்கள் மும்பை இந்தியன்ஸ் தோக்குன்னு தான் நினைக்கிறீங்களா?
ஆமா, இந்த சீசனே போனாலும் பரவாயில்ல, நான் தான் சொல்றேன், இந்த சீசனே போனாலும் பரவாயில்ல, ஹர்திக் பாண்டியா ஓவரில் அவர் அசிங்கப்படட்டும், அவமானப்படட்டும், அதுதான் எனக்கு வேணும்.
ம் ம் சரியா, ஹர்திக் பாண்டியாவுக்கு தண்டனை கொடுக்குறீங்க, அவ்வளோ காசு போட்டு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து கூட்டு வந்த அம்பானிக்கு என்ன தண்டனை கொடுக்க போறீங்க?
அம்பானி அவர் ஆல்வேஸ் அவரை கிட்ட கூட நெருங்க முடியாது நம்மள.
ஆமாம், நம்மள அவர் என்ன நெருங்கி என்ன பண்ண போறாரு? தோத்துட்டு அவருக்கு மன வருத்தமாக இருக்குல்ல, அம்பானி அம்பானி அம்மாவுக்குலாம். ம்
அவங்க என்னப்பா ஜாலியா இருக்கிறாங்க.
அந்த இந்த சிஸ்டத்தையும் மாற்றம் தவன் தானே. ரோஹித் சர்மா கேப்டன்ஷிப் பண்ணால் பூம்ரா கொடுங்க, அவர் தானே வைஸ் கேப்டனாக இருந்தார், இந்தியாவுக்கு கேப்டன்ஷிப் பண்ணியிருக்காரு.
அது கரெக்டு.
நீங்கள் கூட்டு வந்து ஒரு டீம்லேருந்து அவரை சஸ்பென்ஸாக போய் நீக்கி விலக்கி கூட்டு வந்து போட்டது கூட பெருசு இல்லை கேப்டன்ஷிப். சரி, அது பழைய கதை. நீங்கள் யார் கூட மோத போகிறீங்க மும்பை?
ஆர்ஆர் நல்லா அடிக்கட்டும் ஆர்ஆர்.
ஆர்ஆர்.
ஆனா ரோஹித் சர்மா நல்லா அடிக்க மேட்ச் மாத்தணும், அதுதான் எனக்கு வேணும்.
சரி, நான் ஒரு நல்ல ஒரு கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
ம் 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 ம்
இன்ஃபேக்ட் இன்கேஸ் நம்ம ரோஹித் சர்மா வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து கேப்டன் ஆகிட்டாருன்னு வச்சுக்கோங்க அடுத்த வருஷம், நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம் சிஎஸ்கே வந்துடும்.
சிஎஸ்கேக்கு வந்துடுவீங்களா? அப்போ எம்ஐக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா? நீங்கள் அந்த ரோஹித் சர்மா ஒரு மனுஷனுக்காக தான் இருக்கிறீங்களா? இங்கே எத்தனை பேர் சச்சினுக்காக இருக்காங்க தெரியுமா?
சச்சின் அப்புறமேட்டு தான் நான் இப்போ கிரிக்கெட் பார்க்க ஆரம்பிச்சு ஒரு 1.5 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் எனக்கு தெரிஞ்சது சச்சின் மும்பைக்கு இருந்தாருன்ட்டு.
அப்படியா? நீ பிறக்கவே இல்லைல்ல. சரி, ஐபிஎல் ஆரம்பிக்கும் போதே இவங்களாம் பிறந்துக்க மாட்டாங்க.
ம்
இன்றைக்கி நம்மளை என்னென்ன கேள்வியெல்லாம் கேட்குறாங்க பாருங்கள். ம் சரி, அப்புறம் இன்றைக்கி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஆர்ஆர் வந்து ஜெயிக்குமா மும்பை ஜெயிக்குமாங்கிறது?
ஆர்ஆர் ஜெயிக்கணும்.
என்னையும் பேச விடுங்க, நாங்களும் சொல்லுவோம்.
மும்பை ஆனால் நான் மும்பையில் ரோஹித் நல்லா அடிக்கிறாரு.
நல்ல ஒரு ஃபைட்டிங் ஸ்பிரிட்டாக இருக்கும். கண்டிப்பாக மும்பை இன்னைக்கு ஜெயிக்குது, அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. பாண்டியா அடித்தாலும் சரி, ரோஹித் சர்மா அடித்தாலும் சரி, மும்பைக்கு இன்னைக்கு வெற்றி உறுதி. ஏன்னா வான்கடேயில் விளையாடுறாங்க, நல்லபடியாக விளையாடுவாங்க.
அது உண்மைதான்.
அதுவும் இல்லாமல் இந்த க்ரௌடில் வந்து இன்றைக்கி பாண்டியாவுக்கு எப்படி சப்போர்ட் இருக்க போகுது? சப்போர்ட் கண்டிப்பாக இருக்காது, எல்லாம் பூ பண்ண தான் போகிறாங்க.
ஏ
அதையும் பார்க்க போகிறோம்.
ஊ
பாருங்கள், இன்னைக்கு நேற்று நைட்டு நான் வந்து msd அடிக்கிறதெல்லாம் பார்த்துட்டு படுக்கலாம் அப்படிங்கிறேன். இவர் தலைவர் வந்து ஆமாம் அடிச்சு தான் ஜெயிக்க தான் போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு படுத்து தூங்கிட்டாரு. அதனால் அந்த ரகசியத்தை நம்ம யார்ட்டையும் சொல்ல வேணாம். ஆனால் என்ன அடிங்க, அது கிளைமேக்ஸில் வந்து தோக்கிற மேட்ச் தான் இருக்கட்டுங்க, இன்னும் நம்மக்கிட்ட பவர் இருக்குது, ஸ்கில் இருக்குன்னு msd காட்டினார்ல.
இப்படி அடிக்கிறாரு.
அந்த not J பால் அவரே 150 என்னமோ போகிறாராம்.
151.
அதெல்லாம் சிங்கிள் ஹேண்டு, ஒத்த கையில் சிக்ஸு, இதெல்லாம் ரிசர்வ் பண்ணி ரசிச்சிருப்போம் அப்படி விளையாட்டுருந்து. என்ன தலை நம்ம அந்த காலத்துலேருந்து இப்படி ஆட்டுது, நம்மளாம் இன்றைக்கி தான் ஆடுறோம் அப்படின்ட்டு. சரி ஓகே, அடுத்த நாளைக்கு இப்போ ரிவ்யூவில் ரேங்கிங் எல்லாம் ஜெயிச்ச டீமுக்கு தான் கொடுக்கணும்.
ரேங்கிங்
என்ன பண்ணுறது, அன்ஃபார்ச்சுனேட்லி ரேங்கிங் அவங்க யார் பேட்டிங் யார் நல்லா பண்ணாங்க?
பேட்டிங் அவங்ககிட்ட வார்னர்.
வார்னர் நல்லா அடித்தார். ஆனால் ம்
நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். பேட்டிங்கில் வார்னர் நல்லா பண்ணார், அது ஒத்துக்கிறேன்.
ம் வார்னர் கொடுத்துருங்க.
அதே மாதிரி இது பேட்டிங்கில் வார்னர் ஒன்று பண்ணார்.
ம்
அதே மாதிரி பவுலிங்கில் முகேஷ் குமார் அவர் சூப்பராக பண்ணார்.
ம் ம்
ஃபீல்டிங்கில் பத்திரானா
பத்திரனா அந்த கேட்சா? ஆமாம், செம்ம டைவ் கேட்ச்.
சூப்பர் கேட்சு.
ஓகே, இவர் சொன்னதே நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். நான் பத்திரனாவுக்கு பவுலிங் கொடுக்கலான்னு பார்த்தேன். ஏன்னா அந்த டைமில் விக்கெட் எடுக்கலாம், அவங்க 220 போயிருப்பாங்க.
நீங்கள் எது கொடுக்கணும்?
ஓவராலாக சொல்லும் போது கொடுக்கறது தானே கண்ணு, எல்லாமே நீங்கள் ஜெயிச்சு டீமுக்கே கொடுக்க முடியுமா? ரொம்ப மூஞ்சி கிட்ட கொண்டுட்டு போகாதீங்க, பயப்பட மாட்டாங்க, பயந்துருவாங்க இப்படி வாங்க பின்னாடி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த மேட்ச்சில் சந்திப்போம். நாளைக்கு மும்பை ஆர்ஆர் மேட்சோட ரிவ்யூவில் சந்திப்போம். இன்றைக்கி மேட்ச்சு நைட் பார்த்துட்டு நாளைக்கு சந்திப்போம். கண்டிப்பாக மும்பை ஜெயிக்கும், ரோஹித் சர்மா அடிப்பார், ஹர்திக் பாண்டியாவும் அடித்து பொழப்பார்.
ஆ.
பார்க்குறோம். ஹலோ ஹர்திக் பாண்டியா எங்கள் சிசி, அவர் MSDயோட சிசி பார்ப்போம்.